அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சிறப்பான ஒரு பதிவை தான் பார்க்க போறோம். அருணகிரிநாதரின் வரலாற்றை நாம பார்க்க போறோம். arunagirinathar இளம் வயதுல எவ்வாறு வாழ்ந்தார், எவ்வளோ ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அதுக்கப்புறமா தன்னுடைய நிலையை கண்டு வெட்கப்பட்டு தற்கொலைக்கு முயன்றார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எப்படி அவர் முருகனால் ஆட்கொள்ளப்பட்டு திருப்புகழ் போன்ற அற்புதமான ஒரு muruga பாடல் தொகுப்பை இயற்றினார் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க அருணகிரிநாதரோட சிறப்பான வரலாறை நாம் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். பதிவுகள் பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இனி வீடியோக்குள்ளே போகலாம். arunagirinathar ஆயிரத்தி முந்நூற்றி எழுபதாம் ஆண்டு திருவண்ணாமலையில் கைகோள செங்குந்தர் மரபில் தோன்றியவர். இவருடைய தந்தையார் பெயர் திருவெங்கட்டார் என்றும் தாயார் முத்தம்மை என்றும் நமக்கு தெரிய வருகின்றது. இவர் பிறந்த கொஞ்ச நாள்லயே இவருடைய அப்பா வந்து இறந்துடுறாரு. இவருக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்க இவரை. சின்ன வயசுலேருந்தே இவர் ரொம்பவே செல்லமாக வளர்ந்துட்டு வராரு. அவருக்கு தமிழ் ரொம்ப அருமையாக வருது. இளம் வயதிலேயே நல்ல கல்வி கற்று தமிழில் உள்ள இலக்கிய இலக்கணங்களை நல்லா படித்து தேர்ந்து நிறைய பாடல்கள் இளமையிலேயே வந்து அவர் பாடுறாரு. உரிய வயதுல திருமணமும் நடக்கின்றது. ஆனால் arunagirinathar தீய பழக்கங்கள்ல ஈர்க்கப்பட்டார் என்றும் அவரோட இளமை காலம் ரொம்ப மோசமா இருந்தது அப்படின்னும் பல புராணங்கள் நமக்கு சொல்லுகின்றது. அதாவது தேவதாசிகளோடவே எந்நேரமும் இருந்ததாகவும் அவர் எந்நேரமும் மோக வாழ்விலேயே தன்னை திளைத்து கொண்டதாகவும் பல கதைகள் நமக்கு தெரிய வருகின்றது. இப்படி தேவதாசிகளின் பிடியில் இருந்ததுனால அவருக்கு கொடூர நோயும் வருகின்றது. அந்த நேரத்திலையும் வந்து அவருக்கு பெண் சுகம் தேவைப்பட்டதுனால அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவியை கட்டி அணைக்க முற்படுகின்றார். இதனால ரொம்ப கோபம் அடைந்த மனைவி அவரை வெறுத்து ஒதுக்குகின்றார். அந்த நேரத்துல யார்கிட்ட போய் கேட்கறது, காசு வேணும் அவருக்கு. அப்போ ஆஹ் அந்த காசை யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு அப்படின்னு தெரியாம அவர் தன்னுடைய சகோதரியை நாடுகின்றார். அப்பொழுது சகோதரி சொல்கின்றாராம், என்னை நீ யாருக்காச்சும் வித்துரு, அதுல வந்து உனக்கு காசு கிடைக்கும், அந்த காசு எடுத்துன்னு போய் நீ விபச்சாரத்துல மூழ்கியிரு அப்படின்னு சொல்லும் பொழுது அருணகிரிநாதருக்கு நெஞ்சில ஈட்டி பாய்ஞ்சா மாதிரி ஆயிடுது. ஐயோ, எவ்வளோ ஒரு கேவலமான வாழ்க்கையை நம்ம இது நாள் வரைக்கும் வாழ்ந்திருக்கோம், தன்னுடைய சகோதரியே இப்படி பேசுறாங்கன்னா அப்போ நம்ம எவ்வளோ கீழ்த்தரமான வேலைகள்ல ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு ரொம்பவே மனம் நொந்து உளைச்சலாகிறாரு.
இப்படி மன விரக்தியில இருந்த arunagirinathar கால் போன போக்குல நடந்து போயிட்டே இருக்காரு. அப்போ ஒரு முதியவர் இவரை பார்க்கிறாரு. குன்றுதோறும் இருக்கக்கூடிய முருகனின் புகழை எடுத்து சொல்லி சரவண பவ என்ற மந்திரத்தின் ஆஹ், பெருமையையும் எடுத்து சொல்லி, நீ முருகனை புகழ்ந்து பாடுவ, வருங்காலத்துல நீ மிகச்சிறந்த ஒரு கவிஞனாகவும் முருகனால் ஆட்கொள்ளப்படும் பக்தனாகவும் ஆவ அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போறாரு. ஆஹ் அருணகிரிநாதருக்கு ஒண்ணுமே புரியல. அவர் இருந்த நிலைமை அப்படி. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம பல குழப்பங்கள் அவரை பீடிக்க அவர் மேலும் நடந்து போயிட்டே இருக்காரு. ஃபைனலா ஒரு முடிவுக்கு வராரு. திருவண்ணாமலை கோபுரத்தின் மேலே ஏறி தற்கொலை செய்ய முற்படுகின்றார். அப்போ அவரு திருவண்ணாமலை கோபுரத்தின் மேல் ஏறி கீழே குதிக்கும் பொழுது ஒரு குரல் வந்து அவருக்கு கேட்கின்றது. அவர் கீழே குதித்த பொழுது இரு கரங்கள் அவரை தாங்கி அருணகிரி நில் என்று யாரோ சொல்வதை கேட்டார். இதனால் திகைத்த அருணகிரி தம்மை காப்பாற்றியது யார் என்று பார்க்கும் பொழுது சாட்சாத் அந்த வடிவேலன் தன் திருக்கோலத்தை காட்டி அருளினான். முருகன் அவரை அருணகிரிநாதரே என அழைத்து தம் வேலார் அவர் நாவிலே சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரத்தை பொறித்து யோக மார்க்கங்களும் மெய் ஞானமும் அவருக்கு கைவரும்படியாக அருளினார். சித்தம் கலங்கிய நிலையில் இருந்த அருணகிரியாரின் சித்தம் தெளிந்தது. மேலும் முருகப்பெருமான் அவருடைய தொழுநோயை குணப்படுத்தினார். சீர்திருத்தம் மற்றும் பக்தியின் பாதையை அவருக்கு காட்டினார். மனித குலத்தின் நலனுக்காக பக்தி பாடல்களை உருவாக்க முத்தை தரு பத்தி திருநகை என்ற பாடலின் முதல் அடியை அந்த வடிவேலன் எடுத்து கொடுக்க நம்முடைய arunagirinathar அந்த அருமையான திருப்புகழ் முதல் பாடலை திருவண்ணாமலையில் அரங்கேற்றினார். இப்படி முருகப்பெருமான் தன்னை நேசித்த அடியார்களுக்கு எவ்வாறு வாழ்வு கொடுத்தார் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய அருணகிரிநாதரின் வாழ்வே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த பதிவுல நாம அருணகிரிநாதரை பற்றி தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நாம சந்திக்கலாம்.